மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
மகிழ்ச்சி. சரி, நாங்கள் கடந்த முறை மின்மினிகளால் ஒரு தோரணம் என்ற கட்டுரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் வாசகனும் இந்த ஹைக்கு கவிதையின் ஒரு கூட்டு பங்காளிதான் என்பது வரை பார்த்திருந்தாங்க. அப்ப வாசகன் என்பது எப்படி, என்ன வாசகன் எப்படி அதை கவனத்தில் கொள்கின்றான், வாசகன் எப்படி அந்த கவிதையை எடுத்துக்கொள்கிறான் என்பதை பொறுத்து தான் அதில் அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் காண்கின்றோம். அதாவது ஒரு வாசகன் ஹைக்கு கவிதையின் இந்த பொருள், ஹைக்கு என்பது உங்களுக்கு தெரியும், அது வந்து வெளிப்படையாக எதையுமே எடுத்து காட்டுவது ஒரு ஆழ பொதிந்திருக்கின்ற ஒரு விஷயம். அப்போ நாங்கள் இதற்கு இதில் வந்து ஒரு கவிதையை பாருங்கள். உதிர்ந்து வீழ்ந்த மலர் மீண்டும் கிளைக்கு திரும்புகிறது. உதிர்ந்து வீழ்ந்த மலர் மீண்டும் கிளைக்கு திரும்புகின்றது. ஓ வண்ணத்து பூச்சி என்கின்றோம் ஒரு கவிதை. அது சற்று அந்த கடைசி வரி விட்டுருங்க. உதிர்ந்து வீழ்ந்து மலர் மீண்டும் கிளைக்கு திரும்புகிறது. அதில் ஒரு ஆழமான பொருள். அதாவது என்னென்றால், ஒரு மலர், அதாவது ஒரு மரத்தினுடைய பூ வந்து என்ன செய்ய ஒரு குறிப்பிட்ட காலத்தோட உதிர்ந்து விழுந்து அப்படியே உதிர்ந்து விழுந்து போய்விடும். விழுந்தோடனே அதனுடைய அழகு, அந்த பூ இருந்த இடம் ஒரு அழகாக இருக்கும். அந்த இடம் வெறுமையாக இருக்கின்றது. அந்த வெறுமையை நிரப்பதற்கு என்ன செய்கின்றது என்று சொன்னால், இயற்கை அந்த இடத்துல இன்னொன்றை வைக்கின்றது. எதை? அங்கே வண்ணத்து பூச்சியை கொண்டே வைக்கின்றது. அப்ப வண்ணத்து பூச்சியை கொண்டே அங்கே வச்ச உடனே மீண்டும் அந்த மலர், அந்த மரம் அழகாக மாறுகின்றது. அப்ப இதனுடைய நியதி என்னன்னு சொன்னால், ஓர் இழப்பை இயற்கை இன்னொரு வடிவத்தில் ஈடுபடுத்துகின்றது என்று ஒரு பொருள் இருக்கிறது. அதே இதை பாருங்கள், திரும்பி உதிர்ந்து வீழ்ந்த மலர் மீண்டும் கிளைக்கு திரும்புகின்றது. அதாவது மரத்திலிருந்து பூ வந்து கீழே விழுகின்றது. விழுந்த அந்த பூ என்ன செஞ்சால் காய்ந்து சருகாகி உக்கி மண்ணோடு மண்ணாக கலந்து அது வேருக்கு உணவாகி மீண்டும் அது அப்படியே மரத்துக்கு மேலே வந்து மீண்டும் பூவாக மாறும். இதுவும் ஒரு இயற்கையினுடைய நியதிதான். அப்ப பாருங்கள், விழுந்த மலர் மீண்டும் என்ன செய்கின்றது, அது திரும்பி அந்த கிளைக்கு வந்து, அந்த மரத்தினுடைய கிளைக்கு வந்து மீண்டும் மலர்கின்றது என்ற ஒரு பொருளும் அங்கே புதைந்திருக்கின்றது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படித்தான் இதுதான் ஹைக்கூ கவிதையினுடைய சிறப்பு. அதனுடைய ஆழ் பொருளை நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். அப்போ இது எதை பொறுத்தன்னு சொன்னால் அது இந்த வாசகனுடைய உள்ள சிந்தனையை பொறுத்து தான் அங்கே இருக்கின்றது. அப்போ அதுதான் அங்கே எடுத்து காட்டுகின்றது. அப்போ அங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ அழகாக அது சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் அங்கே இருக்கின்றது என்பது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் இங்கே பாருங்கள், ஆழ்ந்து சிந்தித்தால் உதிர்ந்து மலர் கிளைக்கு திரும்புகின்றது என்பது கூட நிஜம்தானே, நிஜமாவதுதான். பூ உதிர்ந்து க சரி சருகாகி உக்கி மண்ணோடு கலந்து உரமாகி வேறு குணவாகி மீண்டும் பூவாக அவதாரம் எடுக்கிறது அல்லவா. எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்வது கவிதையின் வேலை இல்லை, அதில் பொதிந்துள்ள எல்லாவற்றையும் தேடிக்கொள்வது வாசகனின் வேலை. அதனால் தான் ஹைக்கூ வாசகனும் கூட்டு படைப்பாளிதான் என்றார். அப்ப ஏனென்றால் கவிதையினுடைய நோக்கம் எல்லாத்தையும் வெளிப்படையாக காட்டுவதே அல்ல, அதை வாசகன்தான் தேடி எடுத்துக்கொள்வார். அதனால் தான் எனது கவிதையினுடைய கூட்டு பங்காளி வாசகன் என்று சொல்கின்றோம். அதை ஹைக்கூ கவிதை மிக அழகாக எடுத்து காட்டுகின்றோம். அதனால் தான் ஹைக்கூவில் வாசகனும் கூட்டு படைப்பாளி தான் என்கின்றோம். ஒரு இடத்தில் இன்னொரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இப்போதெல்லாம் மூன்று வரிகளை எழுதிவிட்டு ஹைக்கூ என்று கூறுகின்றார்கள். இவை வேண்டுமென்றால் மணிக்கவிதைகளாகவோ குட்டி கவிதைகளாகவோ இருந்துவிட்டு போகலாம். இவை ஹைக்கூ அல்ல. இனி சில ஹைக்கூக்களை அவதானிப்போம். அப்போ இரண்டு வரி மூன்று வரிகள் எழுதி போட்டு ஹைக்கூ என்று சொல்லுகிறோம். உண்மையில் அதுவல்ல ஹைக்கூ. அது மணிக்கவிதைகளாகவோ குட்டி கவிதைகளாகவோ இருக்கலாம், ஆனால் ஹைக்கூ அல்ல. நீ சில கவிதைகளை பார்ப்போம் பாருங்கள். தீ வெயிலில் சிட்டு சீதள காற்றுடன் கனநில, ஓ அது ஒரு கழுகு. பாருங்கள், தீ வெயிலில் சிட்டு சீதள காற்றுடன் கனநிழல், ஓ அது ஒரு கழுகு. எச்எம் எம்எச்எம் சம்ஸ் அவர்களுடைய கவிதை இது. அப்ப என்னதான் பாருங்கள், ஒரு சிட்டு, ஒரு குருவி, சிட்டுக்குருவி பறந்து செல்லுகின்ற தீ வெயில், கொடிய வெயில் நேரத்தில் அது பறந்து செல்லுகின்றது. திடீரென்றா போல அந்த குருவிக்கு மேலாலே ஒரு நிழல் ஒன்று பரவுகின்றது. எப்படி? குளிர் காற்றுடன், சீதள காற்றுடன் கன நிழல், ஒரு கன நிழல், பெரிய நிழல் ஒன்று என்ன செய்கின்றது? பரவுகின்றது. குருவிக்கு ஒரு ஆறுதல். ஆக இவ்வளவு வெயிலுக்குள்ள வந்து நான் பறந்து வந்து கொண்டிருந்தேன், இப்போ இந்த நிழல் வந்த உடனே ஒரு குளிர்ச்சி ஒன்று ஏற்படுகின்றது என்று சந்தோஷப்பட்டு அண்ணாந்து பார்க்கின்றது. அங்கே ஒரு கழுகு தனக்கு மேலே பறந்து கொண்டு இருக்கிறது. அந்த சந்தோஷம் எல்லாம் இங்கே போயிருக்கும் என்று. ஏனென்றால் தெரியும், கழுகு அந்த சிட்டை வேட்டையாடி உண்ணுகின்ற ஒரு பறவை அல்லவா அது.
அப்ப பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது கவிதை பொதிந்துள்ள விதத்தை பாருங்கள். அந்த குருவிக்கு எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கும் என்ன, இவ்வளவு வெயில் எனக்கு இவ்வளவு சீதள காற்றுடன் என்ன நிழலை தருகின்றது, நிழல் கிடைத்திருக்கின்றது என்று மகிழ்ச்சி அடைந்து மகிழ்ச்சி என்ன களைவதற்கு முன்பாகவே அதன் என்ன அப்படியே கலைந்து போகின்றது. அனுபவிக்கும் ஏன் அங்கே அந்த நிழலை தந்ததுன்னு சொன்னால், ஓ அது ஒரு கழுகு, ஏன் அது வேட்டையாட வந்திருக்கின்றது. அதனுடைய என்ன சந்தோஷம் எல்லாமே புதைந்து என்ன புதைந்து போய்விடுகிறது. பாருங்க, இவ்வளவு ஆழமான கருத்துக்களை அது அங்கே கொண்டிருக்கின்றது. இந்த ஹைக்கூவை படிக்கும் போது மனதில் தோன்றும் காட்சி தோற்றமிடும் காட்சி எத்தகையது, அது தோற்றுவிக்கும் உணர்வுகள் எவை, அது ஏற்படுத்தும் அனுபவங்கள் யாது, சிந்தித்து பாருங்கள். என்ன மேலோட்டமாக பார்க்கும்போது மூன்று வரிகளும் ஒரு காட்சியை எடுத்து காட்டுகின்றது, அவ்வளவுதான் என்று தோன்றலாம். ஆனால் சற்றே ஆழமாக என்ன வரிக்குள் நுழைந்து பார்க்கும் போதுதான் அதன் பரிணாமங்கள் விரிவதனை காணலாம். தீ வெயிலில் சிட் நெருப்பாக கொதிக்கும் கோடை என்ன வெயிலில் ஞாபக என்ன ஞாபகத்தில் தருகிறது. அவ்வெயிலில் துடிதுடித்து என்ன துடித்திருக்கும் சிறிய குருவி மீது பரிவு சுரக்கிறது. அத்துடன் கேள்விகளும் எழுகின்றன. அது ஏன் வெயிலில் தவிக்கிறது? அதன் தனிமைக்கு காரணம் என்ன? யார்தான் அதனை வெயிலில் தனி என்ன தனித்தலையை விட்டது? அது பசி தீர்க்கவும் உயிர்காக்கவும் என்னதான் செய்யும் என தொடர் கேள்விகள் எழுகின்றன. அதனை வெயிலில் இருந்து காக்க வேண்டும் என்ற நேயம் பிறக்கிறது. இரக்க உணர்வு கசிகிறது. நாமும் வெயிலிலோ நெருப்பிலோ என அல்லல்பட்ட அனுபவம் ஞாபகத்தில் மீள மீள விரிகின்றது. பாருங்க, அந்த ஒரு கவிதை ஏன் அந்த சிட்டு அவ்வளோ வெயில்ல, அது வெயில் காற்று காலத்தில் தெரிகின்றது. யார் அதை தனிமையில் விட்டார்கள்? இந்த தனிமையில் தெரிகின்ற அந்த குருவிக்கு என்ன உண்ணுவது உறங்குவது எங்கே என்ன என்றெல்லாம் அது ஒரு கேள்விகள் எங்களுக்குள்ளே எழுகின்றது. ஏன் அது வெயிலில் தவிக்கின்றது? அதுக்கு தனிமைக்கான காரணம் என்ன? யார் அந்த அந்த தனிமைக்கான காரணம் என்ன? அதை யார் அப்படி தனிமையில் விட்டு விட்டார்கள்? என்ன அது பதி பசியை எப்படி தீர்க்கப் போகின்றது? எப்படி தன் உயிரை பாதுகாக்கப் போகின்றது? என்ன இப்படி பல தொடர் கேள்விகளுக்கெல்லாம் எழுகின்ற போது அதன் மீது ஒரு பரிவு பிறக்கின்றது. என்ன ஒரு என்ன ஒரு குளிர்ச்சியான ஈர கசிவொன்று அங்கே எங்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்றது. அதை பாதுகாக்கணும் என்ற ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. ஓ, பாதுகாக்க கொடுக்கின்றார். சீதள குளிர்ச்சியான ஒரு நிழல் ஒன்று அதுக்கு கிடைக்கின்றது.
ஆனால் அந்த நிழல் எப்படி, ஓ கழுகு, என்ன செய்வோம் பார்த்தோம், அந்த நிழல் அதுக்கு அந்த ஆதரவாக கை கொடுக்க வந்திருக்கின்றதே என்றுதான் நாம் யோசிக்கின்றோம். அதை மீட்டெடுக்க காப்பாற்றுவோம் இல்லை. அந்த கொடுக்கப்பட்ட அந்த நிழல் அந்த எல்லாம் எதை சார்ந்து இருக்கின்றது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அதை வேட்டையாடுவதற்காகத்தான் அந்த பரிவை அந்த கழுகு அதற்கு காட்டியிருக்கின்றது. எதற்கு காட்டியிருக்கின்றது? அந்த சிட்டுக்கு காட்டியிருக்கின்றது அந்த பரிவை. அது தன்னை அது அதனை தான் வேட்டையாடுவது. அப்ப அதனுடைய மகிழ்ச்சி எல்லாம் எங்கே போயிருக்கின்றது? அப்ப இப்படித்தான் பரிவுடன் அதற்கு நிழல் கொடுப்பவர்களும் இருக்கின்றார்கள், பரிவு காட்டி அதை வேட்டையாடவும் இருக்கின்றார்கள். அப்ப எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த நிழலை பொறுத்து தான் எங்களுடைய அந்த செயற்பாடும் இருக்குது. ஏன்னா அதனுடைய மகிழ்ச்சி எல்லாமே இருக்கின்றது என்று எடுத்து காட்டுகின்றோம் அல்லவா? பாருங்கள் எப்படி இருக்கின்றது. என்ன இப்படி பல பரிணாமங்களில் விரிந்து செல்ல உணரலாம். என்ன அப்ப ஏன் எங்களுக்கு எவ்வளவு எங்களுடைய அனுபவங்களை எல்லாம் அதை எங்களுக்கு எடுத்து காட்டும். எனவே இரண்டாவது வரியே சீதள காற்றுடன் கனநிழல் என வாசிக்கும் போது வெயிலுக்கு எதிரான நிழலை காண முடிகின்றது. ஒரு மகிழ்ச்சி, சிறு சந்தோஷம், அன்பு, ஆறுதல், குளிர்ச்சியான காற்றல் என காற்றுத்தளம் மிதம் ஏற்படுகிறது. அதனுடைய கேள்வியும் எழுதுதல், நிழல் தருவது எது, ஏன், எப்படி? அதே கணம் அந்த நிழல் கன நிழல் தான் என உணரும் போது ஏற்பட்ட அத்தனை மகிழ்ச்சிகளுக்கும் ஒடுங்கி விடுகின்றன. டப்பென்று வெடித்த மண்ணாக மனம் சுருங்கி போகின்றது. அந்த நிழல் மீது கோபம் ஏற்படுகின்றது, ஒரு வித பயன் தோற்றுகிறது. அந்த நிழல் கொஞ்ச நேரத்தில் அழிந்து விடுவதற்கான காரணம் எதுவாக இருக்கும்? அப்ப ஏன் அந்த நீர் சீதக்க நிழல் என்னத்துக்கு கிடைக்கின்றது, ஏன், எப்படி, எதற்கு, என்ன என்றெல்லாம் கேட்கின்றார். என்ன பார்க்க அங்கே ஆறுதல், சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு, அரவணைப்பு, குளிர்ச்சி, காற்றழுத்தம் எல்லாமே அங்கே கிடைக்கின்றது. எல்லாமே ஒரு தருகின்ற போதுதான் தெரிகின்ற போது அது ஒரு கனநிழல், கனநிழல் என்று சொல்லுகின்றார். ஏன் இப்ப என்ன கனநிழல் என்று நினைச்சின உடனே அங்கே என்ன டப்பென்று வெடித்த பலூனாக மாறிவிடுகின்றது எங்களுடைய உள்ள. மீதே என்ன அந்த நிழல் மீதே என்ன செய்கின்றது? இப்பொழுது ஒரு கோபம் ஏற்படுகின்றது, ஒரு வித பயன் தட்டுகின்றேன். அந்த கண்ணை திடீர்னு பலம் அறிந்து விடும். அறிந்து விடுவதற்கான காரணம் என்ன? மூன்றாவது, ஓ அது ஒரு கழுகு. எது கிடைத்தது? அது ஒரு கழுகு.
நிழலை தந்தது கழுகு. இனி கழுகு பற்றிய எண்ணங்கள் விரிய தொடங்குகின்றன. உண்மையில் அது குருவி மீது கருணை கொண்ட நிழலை தரவில்லை. கணப்பொழுது குருவியை பிடித்து வருத்துவது அதன் நோக்கம் என்பது தெரிய வருகின்றது. கழுகு மீது வெஞ்சினமும் குருவி மீது பரிவும் ஏற்படுகின்றது. ஒரு வகையில் அச்சம் பீடித்துக் கொள்கிறது. இதனை இத்தனை உணர்வுகளையும் தோற்றுவிக்கின்றது இந்த கைக்கு கவி. பாருங்க என்ன தேலாக அந்த நிழல், அந்த கன நிழல் என்ற ஒரு சொல்ல எங்களுக்கு என்ன தெரிகின்றது? ஓ, அது பொடியான நோக்கி எல்லாத்தையும் தூக்கி எறிந்து எங்களுக்கு ஒரு அச்சத்தையும் பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகின்றது. இப்படி பல்வேறுபட்ட உணர்வுகளினுடைய தொகுப்பாய் அங்கே அது அமைந்திருப்பதை நாங்கள் காணுகின்றோம். அது மட்டுமின்றி இந்த கைக்கு படிமமும் அர்த்த புஷ்டியும் மிக்கது. சிட்டுக்குருவி, கணநிழல், கழுகு என்பவற்றை குறியீடாக அடையாளம் காண முடிகிறது. கழுகு அதிகாரத்தினதும் அடக்குமுறையின் குறியீடாகும். மூன்றாவது உலக நாடுகள் தான் இங்கே குருவியாக தோற்றம் காட்டுகின்றன. அப்படி என்றால் கணநிழல் என்பது தந்திரோபாயத்தின் ஏமாற்றுத்தனத்தின் குறியீடாகும். அதாவது மேலத்தைய ஆதிக்க சக்திகள் ஏழை நாடுகளுக்கு உதவி, அன்பளிப்பு, கடன் என்ற பெயர்களில் வழங்கும் பிச்சைகளை இது சுட்டுகின்றது. பின் அதன் பின் நாளில் இருக்கும் ஆபத்தை அச்சுறுத்துகிறது. இந்த அரசியல் அர்த்தப்பாட்டை கைக்கு வெளிப்படுத்துவது வியப்புக்குரியது. இத்தகைய அர்த்தப்பாட்டையும் நயப்பையும் ஊட்டுகிறது மற்றொரு கைக்கு. கயிர்களை மேய விட்டு கொளுத்தன மாடுகள் பூசணி. அபு அம்மார் என்பவர் என்ன, என்ன மாடுகள் தானே மேய்ந்து கொழுக்க வேண்டும். ஆனால் இங்கே என்னது, மாடு அப்படியே இருக்கின்றது, கயிறு மட்டும் மேய்ந்து தெரிகின்றது. என்ன ஏ ஓ அது பூசணி. உங்களுக்கு தெரியும், பூசணிக்காய் கொடியில் அப்படி இருந்தால் அது வந்தால் அப்படியே இருக்கும், அந்த இடத்துலேருந்தே பெருத்து கொண்டிருக்கிறது. கொடி மட்டும் அங்கெல்லாம் அப்படியே பறந்து கொண்டு செல்லும். எப்படி அப்படி பறந்து கொண்டு அப்படியே செல்லுகின்றது அந்த கொடி. ஆக இது எதனுடைய அடையாளம்? கயிறுகளை மேய விட்டு கொளுத்தன மாடுகள். என்ன கொளுத்தன மாடுகளோ பூசணி. அப்போ இங்கே என்ன வர்க்க பேதத்தை பார்க்க என்ன என்ன தொழிலாளர் என்ன முதலாளி என்ற வர்க்க பேதம் இங்கே எடுத்துக்காட்டு. மாடுகள் என்ற குறியீடு ஒடு என்ன ஒடுக்குவோ என்ன அதிகார வர்க்கத்தினர், முதலாளிகள், உயர் வர்க்கத்தினர் ஆகியோரை குறித்து நிற்கின்றன. இதே வர்க்க பேத அரசியலை கைக்கு உட்படுத்தும். அப்போ கயிறுகள் கீழ்த்தட்ட மக்களாகும். ஏன் இந்த கீழ்த்தட்ட மக்களை பயன்படுத்தித்தான் இந்த முதலாளிகளும் அரசியல்வாதிகளும் என்ன அதிகார வர்க்கத்தினரும் என்ன உயர் வர்க்கத்தினர் என்று சொல்லுகின்றதெல்லாம் தங்களை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கீழ்த்தட்ட மக்கள் இந்த கயிறுகள் அப்படியே தான் இருக்கின்றன, ஒடுங்கி போயிருக்கின்றன. அப்படியே காலகாலமாக என்ன செய்கின்றது, இப்படியே உழைத்து கொண்டே இருக்கின்றது. ஓடி ஓடியெல்லாம் உழைத்து கொண்டே இருக்க அந்த பூசணிக்காய் மட்டும் என்ன செய்த ஒரே இடத்திலிருந்து கொளுத்து கொண்டே இருக்கின்றது. இந்த என்ன அதிகார வர்க்கத்திலே என்ன உயர் வர்க்கத்தினரும் முதலாளிகளும் சொல்லுவார்கள், அந்த ஒரே இடத்தில் இருந்து கொண்டு தங்களை கொளுத்து கொள்ள மிச்சமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன பாருங்க, இப்படி இப்படி தன் வரி நிஜம் வெளிப்படுகின்றது. பூசணிக்காய் எப்படி கொளுத்து கொண்டு வர செடி கொடிதானே பரவை பரவி பரவுகின்றது. அதாவது பூசணி செழுமைக்கு கொடியின் உழைப்புத்தான் மூலம், தொழிலாளியின் வியர்வையில்தான் முதலாளி செழிப்புறுகின்றான் என்றெல்லாம் சிந்தனை சிறை விரிக்க செய்கின்றது ஹைக்கு என்ற அற்புதம். இப்படித்தான் ஹைக்கு கவிதைகள் மனித வாழ்வில் பல்வேறு கோணங்களையும் இயற்கையோடு கலந்து கோலமிட்டு காட்டுகின்றன. இருவரு காட்சிகளின் நினைவுகளில் வெளிப்படுத்தும் அனுபவத்தின் தரிசனம் தான் ஹைக்கு. கலைத்துவமிக்க கவித்துவமான உள்ளடக்கச் செறிவு கொண்ட காட்சிகள் நினைவு ஹைக்குவை உயர்த்தி விட வல்லது. அப்போ ஹைக்கு என்பது சாதாரணமான விடயம். இருவேறு காட்சிகளினுடைய இணைவு வெளிப்படுத்தும் அனுபவத்தின் தரிசனம் தான். காட்சிகளில் ஒரு இணைவுகளில் வெளிப்படுத்தப்படும் அனுபவத்தின் தரிசனம் தான் ஹைக்கு. கலைத்துவமிக்க கவித்துவமான உள்ளடக்கச் செறிவு கொண்ட காட்சிகளின் நினைவு ஹைக்குவை உயர்த்திவிட வல்லது. ஹைக்குவின் பாடுபொருள் அல்லது உள்ளடக்க வீச்சு என்பது பல்வேறு நிகழ்ச்சிகள் காட்சிகள் ஊடாக கட்டமைக்கப்படுவதாகும். கருணை உள்ளமும் ஜீவ நேயமும் மகத்தான பண்பாகும். கீழே உள்ள ஹைக்குகளை படியுங்கள் தெரியும். யாராவது எனக்கு நீர் கொடுங்களே, என் கிணற்றை பிடித்து கொண்டது என் கிணற்றை பிடித்து கொண்டது பூத்தது இளம் கொடி. என்ன சியோனி, யாராவது எனக்கு நீர் கொடுங்களே, என் கிணற்றை பிடித்து கொண்டது கொண்டது பூத்த இளங்கொடி. பாருங்க, ஒரு பூத்த இளங்கொடி, புதுசாக வந்த இளங்கொடி. எனக்கு யார் நீர் தான் நான் வளர்ச்சி அடைவதற்கு என்ன சியோனி. அழுக்கு குளியலில் ஒரே அழுக்கு குளியல் நீரே எங்கே உன்னை ஊற்றுவது, புல்லில் பூச்சிகளின் பாடல். ஒனிட்சுரா. என்ன அழுக்கு குளியல் நீரே உன்னை எங்கே ஊற்றுவது, புல்லில் பூச்சிகளின் பாடல். என்ன பாருங்க. குளம் முகம் பார்க்கும் நிலா குளிக்காமல் திரும்பினேன். குளம் முகம் பார்க்கும் நிலா குளிக்காமல் திரும்பினேன். மித்ரா. விரியாத மொட்டே உன்னில் அமர்ந்திருக்கும் பனித்துளிகள் பாவம்.
என்ன விரியாத மொட்டே உன்னில் அமர்ந்திருக்கும் பனித்துளிகள் பாவம். வாழ்வின் வறுமையும் அதனால் அதனாலான துயரமும் ஏற்படுத்தும் தாக்கம் அதிகம். வறுமை தருகின்ற இயலாமையை அழகுணர்ச்சி கொண்டு நிரப்பி விடுகின்றது ஹைக்கூ. சசிப்புக்குரியதன்று. பாருங்கள், இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசிதான் இல்லையே. ஏழை கிராமத்து மக்கள் மீனுமில்லை பூவுமில்லை நிலவை பகிர்ந்து கொள்ள கொள்ளலாம். ஏழை கிராமத்து மக்கள் மீனுமில்லை பூவும் இல்லை நிலவை நிலவை பகிர்ந்து கொள்ளலாம். என்ன பாருங்க, ஏழை மக்களுடைய என்னது அந்த குல வாடிப்போய் என்ன வறுமையில் இருக்கின்றது. வறுமையை எப்படி அழகாக எடுத்து காட்டியிருந்தார். என் வீடு எரிந்து போனதால் நன்றாக பார்க்க முடிகின்றது உதிக்கும் நிலவை. என் வீடு எரிந்து என்ன எரிந்து போனதால் நன்றாக பார்க்க முடிகின்றது உதிக்கும் நிலவை. என்ன மசாஹிடி என்ற பாருங்க. போதுமான ஆட்கள் ஏறியும் புறப்படவில்லை புகையிரத. போதுமான ஆட்கள் ஏறியும் புறப்படவில்லை புகையிரத. லயன் லயங்கள். நாற்று நடும் பெண்கள் எங்கும் சேறு அவர்கள் பாட்டை தவிர. நாற்று நடும் பெண்கள் எங்கும் சேறு அவர்கள் பாட்டை தவிர. ஹைக்கு இப்படித்தான் படைப்பாளிகளின் படைப்பாளிகளின் என்ன படைப்பாளிகளின் படிப்பாளிகளின் அனுபவங்களை கலந்து புதிய புதிய உணர்வலைகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றது. பிடித்த போது விரல் நுனியில் ஒளியேற்றியது மின்மினிகள். ஆம், நாமும் ஹைக்கு என்னும் மின்மினிகளால் தோரணம் கட்டி கவிதையை கொண்டாடுவோம். எப்படி ஒரு அற்புதமான ஆழமான கருத்துக்களை அது கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஹைக்கு கவிதை. எங்களுடைய கவிதைகள் ஹைக்கு என்பது அதுதான் என்னுடைய தாற்பயமான விளக்கம் என்ன என்பது இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் அல்லவா? இப்போ ஹைக்கு ஒரு கவிதையினுடைய போக்கு எங்கே இருக்கின்றது, எதை எடுத்து காட்டுகின்றது என்பதை சற்று உண்மையிலேயே ஹைக்கு என்பது ஒரு இரண்டு வரி மூன்று வரிகளில் ஓ நான்கு வரிகளில் எழுவது அல்ல. ஹைக்கு எழுதுவதெல்லாம் ஹைக்கு அல்ல, அர்த்த புஷ்டியாக இருக்கிறது. ஹைக்குக்கு சோப சகராய் சொல்லுகின்றது, ஐந்து ஏழு ஐந்து ஐந்து ஏழு ஐந்து என்ற பதினேழு அச்சரங்களை கொண்டு உருவாக்கக்கூடியதான் உண்மையான ஹைக்கூ. சரி, அது இந்த சொற்பிரிவு என்ன பிரிவு இருக்கு. அப்போ முதல் இரண்டு வரிகளையும் வாசிக்கின்ற போது என்ன கவிதையினுடைய பொருளை உணர்ந்து நாங்கள் அடுத்த வரியை வாசிக்கின்ற போது அதனுடைய தார்மீகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். தார்மீக வெளிப்பாட்டை அதை எடுத்து காட்ட வேண்டும். அதுதான் எங்களுக்கு அங்கே தேவை. அந்த தார்மீக வெளிப்பாட்டை எடுத்து காட்ட வேண்டும் என்பதை நாங்கள் எடுத்து காட்டுகின்றோம். அதான் ஹைக்கூவினுடைய வெளிப்பாடும் அதுதான். அப்போ ஹைக்கூ எவ்வாறு எங்களுடைய வெளிப்படுத்தி நிற்கின்றது என்பதை பாருங்கள். அப்போ ஹைக்கூ கவிதைகள் என்பதனுடைய என்பது மேலோட்டமாக பார்க்க அது ஒரு பொருளை தருகின்றது. ஆனால் அதை வாசிக்கின்ற போது, ஆழமாக நேசிக்கின்ற போதுதான் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்ப ஒரு வரி, இரு வரி, மூணு வரிகளில் சொல்லப்படுகின்ற இந்த ஹைக்கூ கவிதைகள் என்னத்தை காட்டுகின்றது என்பதை நான் வாசகன் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொள்ள வேண்டியவன் அவன்தான். அதனால்தான் ஏனைய கவிதைகளில் கவிஞன் தான் அந்த கவிதைகளுடைய படைப்பாளியாக இருக்க, ஹைக்கூவில் மட்டும் வாசகனும் கூட்டு படைப்பாளியாக. அதான் அழகாக இருக்குது. என்ன, பிடித்த போது விரல் நுனிகளில் ஒளியேற்றியது மின்மினி. என்ன, மின்மினி பூச்சியை பிடிச்சி வச்சோடனே அது என்ன செய்யும்? காற்று படிக்கிறது காற்று படிக்கிறது மின்மினி ஒளியை தர இயல்பு. அதுதான் அந்த அது இயல்பு. அதே போலத்தான் எனது எங்களுடைய வறுமைகள் பிடித்தது இவ்வளவு அழகாக நாங்கள் பிடித்து இது சரியான வளமான பிடியத்தை நாங்கள் பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் அது எங்களுடைய வாழ்வுக்கு ஒளியேற்று விடியலை தரும். என்ன விடிவை விடியலை தரும். இந்த மின்மினி எப்படி எங்கள் விளக்கு விரலுக்கு ஒளியூட்டியதோ அதே போல நாங்கள் பற்றிக்கொள்கின்ற விடயம் சரியானதாக இருக்கின்ற போது அது எங்களுடைய வாழ்வைக்கு ஒளியேற்று என்பது என்னுடைய ஆழமான பொருளாக காட்டப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு போய் பாருங்க, நாற்று நடும் பெண்கள் எங்கும் சேறு அவர்கள் பாட்டை தவிர என்றால் வறுமை, வறுமையினுடைய என்ன, நாற்று நடும் பெண்கள் உடலெல்லாம் சேறு, அவர்கள் சேறு என்ற உழைக்கின்ற அளவுக்கு அவர்களுடைய வறுமை போகவில்லை. ஆனால் அவர்களால் பாடப்பட்ட அந்த பாடல் மட்டும் எப்பொழுதுமே செழுமையாக இருக்கின்றது, சேறுபடியாக என்ன. ஆக அவர்களுடைய வாழ்க்கையில சேறு படிந்திருக்கின்றது, ஆனால் அவர்களுடைய பாட்டை தவிர. ஏன்னா இவ்வளவோ கடின உழைப்பினுடைய மையமாக வந்த அவர்களுடைய இதில் அவர்களுடைய பாட்டு மட்டும்தான் இன்றைக்கு செழுமையாகவும் சேறுபடியாகவும் இருக்கின்றது. ஆனால் கடின உழைப்பாளிகளான இவர்களுடைய வாழ்க்கையோ சேறு நிறைந்ததாக என்ன வறுமையுடன் வாழக்கூடியதாக இருக்கிறது. வறுமையின் கோலம் தான் அங்கே எடுத்து காட்டப்படுகின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ எப்படி ஒரு அழகாக என்ன வகையில் இந்த ஹைக்கு கவிதைகள் எங்களுக்கெல்லாம் ஒரு புது பரிணாமத்தை எடுத்து காட்டி கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். நான் மின்மினிகளால் ஒரு தோரணம் அந்த கவிதை எங்களுக்கு என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். ஹைக்கு கவிதையினுடைய தோற்றம் வளர்ச்சி மட்டுமல்ல, ஹைக்கு கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் ஹைக்கு கவிதை என்பது படைப்பாளியையும் தாண்டி அதை வாசிப்பவன் வாசகன் நீயும் உள்ளடக்கியதான கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான கலை வடிவம் தான் இந்த ஹைக்கு கவிதை. அப்ப என்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே? அப்போ பார்த்து கொண்டு உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். சரியா? அப்போ இதில் சில கேள்விகள் இருக்கு, அதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு அப்போ ஹைக்கு கவிதைகள் மின்மினிகளால் ஒரு தோரணம் என்ற அந்த பாடலின் ஊடாக நாங்கள் ஹைக்கு கவிதைகள் என்ற இதனுடைய தோற்றம், வளர்ச்சி என்ன அதனுடைய கருத்து செறிவு என்பவற்றையெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். சரி, அப்போ ஹைக்கு கவிதையினுடைய பரிணாமங்களை பற்றி நாங்கள் மின்மினிகளால் ஒரு தோரணம் என்ற முல்லை முஸ்லிஃபா அவர்களுடைய கட்டுரை ஊடாக அவதானித்திருக்கின்றோம். சரிதானே பிள்ளைகளே? மீண்டும் மற்றொரு விடயத்திலும்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.